الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் முக்தாராத் மின் அதபில் அரப் என்ற கிதாபிலிருந்து நாம் பாடங்களை படித்து வருகிறோம். இது இலக்கிய நயம் நிறைந்த கிதாபாக இருக்கிறது. இதில் வரக்கூடிய பாடங்களும் நமக்கு அழகிய முறையிலே அரபி இலக்கியங்களை கற்றுத்தரக்கூடிய ஒரு தெளிவான ஒரு கிதாபாக இருக்கிறது. அல் முக்தாராத் இந்த கிதாபின் பாட வரிசைகளில் நாம் இப்பொழுது ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழு பாடங்களை கடந்து ஐம்பத்தி எட்டாவது பாடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. மிகவும் எளிமையான முறையிலே, அழகிய முறையிலே இந்த பாடங்கள் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இதன் மூலம் நாம் பல பயன்களை அரபி மொழியிலே அதனுடைய வளங்களை, அதிலே இருக்கக்கூடிய அழகிய நடைமுறைகளை நாம் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக, ஒரு வழியாக இது இருக்கிறது. இந்த ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா இவ்வளோ பெரிய நன்மைக்குரிய ஒரு செயலை, ஒரு செயல்பாட்டினை செய்து வருகிறது. இந்த நன்மையிலே நாம் ஒன்று சேருவோம், இன்னும் நன்மையில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை சிந்தனைகள், தங்களுடைய கருத்துக்கள், துவாக்கள் மூலமும் இன்னும் அல்லாஹு தாலா வழங்கியிருக்கக்கூடிய செல்வங்களின் மூலமாகவும் தரலாம். எவர்கள் அவ்வாறு தர நாடுகின்றீர்களோ தங்களுடைய நன்கொடைகளை இதோ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதிலே அனுப்பி நன்மைகளையும் அல்லாவின் திருப்பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா நலவுகளை நிலையாக இஹ்லாசோடு செய்யக்கூடிய தௌஃபீக்கினை நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நாம் படிக்கக்கூடிய பாடத்தின் தலைப்பு ஹதீசுன் நாஸ், மக்களின் பேச்சு. அபி ஹையானி தௌஹீதி என்பவருடைய அந்த கட்டுரையிலிருந்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுரைக்கு சொந்தக்காரர் இவர்தான். மக்களின் பேச்சு. இதில் நாம் மூன்று பாகங்களை கடந்து இப்பொழுது நாம் நான்காவது பாகத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இதிலே சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் ஆரம்பத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். அதாவது பொதுவாக மக்களுக்கு மத்தியில் உள்ள நிலைகள் அதை பற்றி வரிசையாக எடுத்து கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொருவரை தன் பெரியவர்களாக நினைத்து கொண்டு தங்களுடைய கஷ்டங்கள், தங்களுடைய சிரமங்கள், தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதாக எண்ணிக்கொண்டு ஒவ்வொருவராக தேடிச் செல்கின்றார்கள். ஒவ்வொரு சூஃபியாக்களாக தேடிச் செல்கின்றார்கள். செல்லும் பொழுது ஒவ்வொருவரிடம் பார்க்கும் பொழுது அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய விஷயம் இவர்களுக்கு திருப்தியை தரவில்லை. இவ்வாறாக இருவரை கடந்து மூன்றாம் அவரை அடைகின்றார்கள். மூன்றாம் அவரை அடையும் பொழுதும் அதே நிலைதான் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அப்பொழுது அவர்கள் சிரமத்தோடு இவ்வாறு இருவரை கடந்து மூன்றாம் அவரிடம் சென்றபோது அவரிடமிருந்தும் அதே பதிலை பார்த்தவுடன் நிராசையாகிக் கொண்டு தங்கள் இருப்பிடங்களை தேடிச் செல்கின்றார்கள். அப்பொழுதுதான் வழியிலே அபுல் ஹசன் அல் ஆமிரி என்ற ஒரு ஒரு மனிதரை, ஒரு ஹக்கமா, அதாவது நன்கு ஞானம் நிறைந்த ஒரு அறிவாளியை சந்திக்கின்றார்கள், ஞானியை பார்க்கின்றார்கள். அவருக்கு தசௌஃபிலே பல கிதாபுகள் இருக்கிறது. அவரை பார்த்தவுடன் இவர்களுக்கு ஒரு மனசிலே ஒரு மகிழ்ச்சி, ஒரு தங்களுடைய அந்த கஷ்டத்திற்கு ஆறுதல் கிடைக்கும் என்பதாக எண்ணிக்கொண்டு அவரை நெருங்குகிறார்கள். அப்பொழுது அந்த இடத்திலே தான் அவர்கள் சில விஷயங்களை இவர்களுக்கு கேட்டுவிட்டு சில அறிவுரைகளை சொல்லுகின்றார்கள். அதிலே சொல்லும் பொழுது மக்களை பிரித்து காண்பிக்கின்றார்கள். அதாவது மக்களிலே நீங்கள் பொதுவாக பொதுவான மக்கள் என்பது உண்டு, அவர்களுடைய நிலை என்ன, அவர்கள் எவ்வாறு இருப்பார்கள். அதே நேரத்திலே இன்னொரு மக்களிலே இன்னொரு வகையானவர்கள் கொஞ்சம் குறிப்பானவர்கள், அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், இவர்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் உள்ள வாழ்க்கையின் நிலை. உதாரணமாக மனிதர்களுடைய நிலையோடு பார்க்கும் பொழுதும் அல்லாஹுடைய தொடர்போடு பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கு மத்தியில் உள்ள நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இந்த அபுல் ஹசன் அல் ஆமிரி என்பவர் அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். அதிலே கொஞ்சம் விளக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லிவிட்டு பின்பு அதிலே இவ்வாறு மக்களுடைய நிலையை சொல்லிவிட்டு அதிலே வரக்கூடிய ஒரு குர்ஆனுடைய அதற்கு ஒரு இணையான ஒரு அழகான ஒரு வசனத்தையும் சொல்லி அந்த வந்த மக்களுக்கு தெளிவாக புரிய வைக்கின்றார்கள். அது சம்பந்தமான பாடங்களைத்தான் இப்பொழுது நாம் இங்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்வோம், இபாரத்துகளை படிப்போம், விஷயங்களை அறிந்து கொள்வோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயதசாகத்து இலைக்கும் மினல் அக்தாரி மா யதஅஸ்ஸரு அலா உலமாஇல் முலூகி வ குபராஇன் நாசி. இன்னும் யதசாகத்து இலைக்கும் உங்கள் மீது வந்து விழுகிறது, மினல் அக்தாரி, அக்தார் என்றால் கத்தருக்கு ஜம்மு அக்தார், அதாவது பல பகுதிகளிலிருந்தும், மா யதஅஸ்ஸரு எந்த ஒன்று கஷ்டமாக தடையாக இருக்குமோ தங்கடமாக இருக்குமோ, அலா உலமாஇல் முலூக்கி அரசர்களிலே மிக பெரியவர்கள் மீதும் உயர்ந்தவர்கள் மீதும், குபரா இன்னாசி மக்களிலே கபீருக்கு பன்ம குபரா, அலீமுக்கு பன்ம உலமா, அப்போ மக்களிலே பெரியோர்களின் மீதும் எந்த ஒரு விஷயம் தடையாக இருக்குமோ தங்கடமாக இருக்குமோ அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களின் பக்கம் வந்து விழுகிறது. இப்ப இந்த இடத்துல அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னா, பெரிய பெரிய ஆட்களாலேயே மக்கள்ல பெரிய ஆட்கள் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அரசர்களில் பெரிய அந்தஸ்தில் உள்ள அப்படிப்பட்ட மனிதர்களிடமே வராத செய்திகள் எல்லாம் உங்களை வந்து அடைகிறது என்பதாக இவர் சொல்கிறார். இப்போ வரத அலைனா மின் ஹாதல் இன்சானி மா அன்சல் அவ்வல வசானிய. எனவே எங்கள் மீது வந்தது, அலைனா எங்கள் மீது வரதன வந்தது, மின் ஹாதல் இன்சானி இந்த மனிதரின் மூலமாக, இந்த மூன்றாவதாக ஒரு மனிதரை நாங்கள் சந்திக்கின்றோம் அல்லவா, அவரின் மூலமாக எங்களிடம் வந்தது மா அன்சல் அவ்வல எந்த ஒன்று எங்களை மறக்கடிக்க செய்து விட்டதோ, அல்லவல முதலானவரையும் வசானிய இரண்டாவது நபரையும் மறக்கடிக்க செய்து விட்டதோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த மனிதரிடமிருந்து எங்களிடம் வந்தது. முதலாவது ஒரு உலகப்பற்றற்ற நபரை சந்திச்சாங்க, இரண்டாவது ஒரு உலகப்பற்றற்ற நபரை சந்திச்சாங்க. அவர்கள் மூலம் சில சில விஷயங்கள் இவர்களுக்கு அதிர்ச்சியும் சில விஷயங்கள் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியதல்லவா, அவைகளெல்லாம் மூன்றாவது நபரான இந்த மனிதரை சந்திக்கும் பொழுது அனைத்தும் மறந்து விடும் அளவிற்கு இவருடைய சந்திப்பில் ஏற்பட்ட அந்த அனுபவம், இவருடைய சந்திப்பின் மூலமாக எங்களுக்கு கிடைத்த அந்த விஷயம் இருக்கிறதே மிகவும் ஆச்சரியத்திற்குரியது என்பதாக சொல்கிறார்கள். ஓ மிம்மா ஜாத ஃபி அஜபினா, ஓ மிம்மா இன்னும் அதிகரித்ததிலிருந்து, ஜாத எந்த ஒன்று அதிகரித்ததோ அதிலிருந்து உள்ள விஷயம், ஃபி அஜபினா எங்களுடைய ஆச்சரியத்திலே அதிகரித்த விஷயங்களிலிருந்து எந்த ஒன்று ஆகியிருந்ததோ, அன்னா குன்னா நஉத்துஹு நிச்சயமாக நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம். நஉத்துஹுனா அந்த ஹூங்கிற லமீரு மூன்றாவதாக இவர்கள் சந்தித்தார்கள் அல்லவா, அந்த மனிதரின் பக்கம் செல்கிறது. அந்த லரீர் என்று சொன்னோமே, அதாவது பார்வை தெரியாத அந்த சூஃபி, அந்த மனிதர், அவரை போய் சென்றடைகிறது. அப்ப அவர் தான் அபுல் ஹசன் அல் லரீர் என்பதாக சொன்னோம் அல்லவா, அவருக்கு தான் இந்த லமீர் திரும்புது.
அப்போ நாங்கள் அவரை எண்ணிக்கொண்டிருந்தோம். ஃபி தபக்கத்தின் ஒரு அந்தஸ்திலே, தபக்கத்னா ஒரு தட்டிலேன்னு அர்த்தம். ஃபௌக தபகாத் ஜம் தபகாத்தி ஜமீ இன்னாசி, மக்களுடைய மக்கள் எல்லோரையிலையும் விட, அதாவது மக்கள் எல்லோரினுடைய அந்தஸ்துகளையும் விட, தட்டுக்களையும் விட, படித்தரங்களையும் விட மேலான படித்தரங்களை விட மேலான ஒரு படித்தரத்தில் நாங்கள் அவரை எண்ணிக்கொண்டிருந்தோம். ஃபஹஃபஃப்னல் ஹதீஸ மஅஹு, இப்பொழுது நாங்கள் சுருக்கி கொண்டோம். அல் ஹதீஸ பேச்சை, மாஹு அவருடன் நாங்கள் பேசுவதை சுருக்கி கொண்டோம். ஏன்னா இப்ப பேசிட்டே இருந்தோம், அவர் வேறு விஷயங்கள், அவர் கேட்கிற விஷயத்தை பார்த்தா எங்களுக்கு இன்னும் ஆச்சரியம் ஏற்படுது. அதனால அப்படியே பேச்சை நாங்கள் சுருக்கிக்கிட்டோம். ஓ வத்தானாஹு, இன்னும் அவரிடம் விடை கூறினோம், பயண விடை கூறினோம். நாங்கள் அப்படி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஓ ஹனஸ்னா மின் ஐந்திஹி, ஹனஸ்னானா பின் பின்னாகணும் அர்த்தம், தஅக்கர்னான்னு அர்த்தம். மின் ஐந்திஹி அவரிடத்திலிருந்து நாங்கள் அப்படியே பின்வாங்கினோம். அபு ஹூங்கிற லமீரும் அபுல் ஹசன் அல் அரீரத்தான் போது, மாஹுங்கிற லமீரும் இந்த அபுல் ஹசன் அல் அரீரத்தான் போய் சேருது. அந்த மின் ஐந்திஹிங்கிறதும் அவரை தான் போய் சேருது. இந்த ஹஃபஃப்னா அப்படிங்கிறது அந்த துவைரத்திலிருந்து, இந்த ஹான்காஹிலிருந்து இந்த ஜுஹாதுகளை உலக பற்றவர்களை சந்திக்க வேண்டும் என்று கிளம்பினார்கள் அல்லவா, அவர்கள் தான் சொல்றாங்க நாங்கள் பேச்சை சுருக்கி கொண்டோம். அதுல வந்து அந்த முதலாவதாக அவர்களுடைய பேசக்கூடிய அந்த மனிதர் ஷேக் அவர்லேருந்து ஆரம்பிக்குது. சரி, واتفقنا واتفقنا نتلاوم على زيارتنا لهؤلاء القوم لما رأينا منهم وظهر لنا من حالهم. واتفقنا نتلاوم, தஃபிக எத்ஃபக்குங்கிறது நம்ம வந்து ஜஅல, அதாவது ஆரம்பத்தினுடைய வார்த்தைகள் பத ஜஅல என்பதாக சொல்றது. அப்ப நாங்கள் திட்ட பழிக்க ஆரம்பித்தோம். தலாவும்னா தலாவம் தலாவமும் ஒருவரை ஒருவர் பழிக்க ஆரம்பித்தோம். அலா ஜியாரத்தினா எங்களுடைய இந்த சந்திப்பின் மீது. லி ஹாவுலாயில் கௌமு லி ஹாவுலாயில் கௌமி இந்த கூட்டத்தார்களை நாங்கள் சந்தித்த இந்த சந்திப்பின் மீது எங்களை நாங்களே ஒருவரை ஒருவர் பழித்து கொண்டோம். லிமா ரஐனா மின்ஹும் அவர்களிலிருந்து நாங்கள் எந்த ஒன்றை பார்த்தோமோ அதன் காரணமாக. அதாவது மின்ஹும்ங்கிறது அந்த சூஃபியாக்களை சேர்றாங்க. அந்த பார்த்த இது வரைக்கும் ரெண்டு மூணாவது பேரை பார்த்துருக்காங்க, மூணாவது நபர்கள். அப்போ அவர்களிலிருந்து நாங்கள் எந்த ஒன்றை பார்த்தோமோ அதற்காக வேண்டி எங்களை நாங்களே என்ன செஞ்சுக்கிட்டோம், ஏன் வந்தோம், எதற்காக வேண்டி நாம கிளம்பி வந்தோம், இப்படி வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை நினைச்சு வந்து இப்போ இன்னும் நமக்கு சங்கடத்தின் மேல் சங்கடம் தானே ஏற்பட்டிருக்கிறது, எந்தவித நிம்மதியும் தெளிவும் ஏற்படவில்லையே என்பதாக நாங்கள் எங்களை நாங்களே பேசிக்கொண்டோம், பழித்து கொண்டோம். லஹரல்னா மின் ஹாலிஹிம் இன்னும் எந்த ஒன்று வெளிப்பட்டதோ, லிமா ஐனா மாதிரி லிமா லஹரல்னா எங்களுக்கு எந்த ஒன்று வெளிப்பட்டதோ மின் ஹாலிஹிம் அவர்களுடைய நிலையிலிருந்து. அப்போ அவங்க நிலையிலிருந்து எது வெளிப்பட்டுச்சோ அதை பார்த்து நாங்கள் என்ன செஞ்சோம், என்னடா இது இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி எந்த ஒன்று வெளிப்பட்டுச்சோ அதனால எங்களை நாங்களே பேசிக்கிட்டோம். வஸ்தரைனாஹும் வஸ்தரா இஸ்தரா எஸ்தரி, அதாவது நாங்கள் இன்னும் அவர்கள் நாங்கள் அவர்களை இழிவாக கருதினோம். எஹ்தகர்னா நாங்கள் அவர்களை இழிவாக கருதினோம். வன் கலபுனா முத்தவஜ்ஜிஹீன இலா துவைரத்தினா, ஒன் கலபனா இன்னும் நாங்கள் திரும்பி விட்டோம், முத்தவஜ்ஜிஹீன முன்னோக்கியவர்களாக, இலா துவைரத்தினா எங்களுடைய ஹான்காக்களை நோக்கி. துவைரத்தினா தாருக்கு பண் தாருடைய சகீர் தான், அதாவது தஸ்கீர் தான் துவைரத். அப்போ துவைரத்தினா சிறிய வீடுன்னு அர்த்தம். இந்த இடத்துல ஹான்காக்கள் என்பதாக சொல்லிக்கலாம். சூஃபியாக்கள் பொதுவாக இருக்க இருக்கக்கூடிய இடங்கள், அதனால எங்களுடைய ஹான்காக்களை நோக்கி நாங்கள் முன்னோக்கினோம். அல்லத்தி கதவ்னா மின்ஹா, அல்லத்தி எப்படிப்பட்ட ஹான்காக்கள் எப்படிப்பட்ட துவைரத் என்றால் கதவ்னா நாங்கள் வெளியேறினோம், மின்ஹா அந்த துவைரத்தில் இருந்த ஹாங்கிற லமீர் எங்க போது அந்த சிறிய ஹான்காக்கள் அங்கிருந்தா நாங்கள் வெளியேறினோம். முஸ்தத்ரிகீன எங்கிருந்து நாங்கள் காலையில வெளியேறணுமோ அங்கிருந்து என்ன செஞ்சோம், அதன் பக்கமே நாங்கள் திரும்பிட்டோம். முஸ்தத்ரிகீன பாதையை தேர்ந்தெடுத்தவர்களாக, இஸ்தத்ரக இஸ்தத்ரிக துருக்கிலிருந்து வந்தது. அப்ப நாங்கள் பாதையை தேர்ந்தெடுத்தவர்களாக, காலீன இன்னும் சடைவானவர்களாக சடைந்து போயிட்டோம். ஃபலகீனா பித்தரீகி, இப்படி இந்த நேரத்துல இப்படி நாங்கள் ரொம்ப சடைவான நிலையில ரொம்ப மனசு நொந்து போய் திரும்பி போயிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் சந்தித்தோம் பித்தரீக், இந்த பாதையில நாங்கள் சந்தித்தோம் ஷேகன் ஒரு பெரியவரை. ஷேகன் அந்த இடத்துல அதாவது வயதானவர் கிடையாது, மாறாக ஷேகம் மினல் ஹுக்கமாயி ஹக்கீமுக் பன்ம ஹுக்கமா, அப்போ ஞானிகளிலிருந்து ஹிக்மத் நிறைந்த நுணுக்கம் நிறைந்தவர்களிலிருந்து ஒரு பெரியவரை, ஒரு ஷேகை, ஒரு அந்தஸ்தில் கூடிய ஷேகை நாங்கள் சந்தித்தோம். யுகாலு லஹு, அந்த ஷேகுக்கு சொல்லப்படும். இந்த ஹூல் அமீர் ஷேഖுக்கு போது அந்த ஷேഖுக்கு அபுல் ஹசன் அல் ஆமிரியு, அபுல் ஹசன் ஆமிரி என்பதாக பெயர் சொல்லப்படும். வலஹு, அந்த அபுல் ஹசன் ஆமிரி அவர்களுக்கு கிதாபுன் கிதாப் இருக்கிறது, ஃபி தசவுஃபி, அதாவது தசவுஃபிலே சூஃபியத்திலே கிதாப் என்பது இருக்கிறது. கத் ஷஹனஹு, திட்டமாக அவர் அதை நிரப்பிவிட்டார். ஹூங்கிறது அமீர் அந்த கிதாபுக்கு அந்த கிதாபை நிரப்பிவிட்டார். பி இல்மிஹி, அவருடைய இல்மை கொண்டு. இப்போ இந்த ஷேக் இருக்காரா, இந்த ஷேக்கை போய் பார்க்குறாங்களோ அந்த ஷேக் வந்து ஹக்கீம், அதாவது ஹிக்மத்துகளுடைய ஞானி என்று சொல்லலாம். அப்போ அவர் தன்னுடைய ஹிக்மத்துகளை கொண்டு அதை தன்னுடைய அந்த இல்மான அந்த ஹிக்மத் ஹிக்மத்தை கொண்டு நிரப்பிவிட்டார். இஷாரத்தினா, இன்னும் எங்களுடைய இஷாராவை கொண்டும் நிரப்பிவிட்டார். அப்போ இந்த போன சூஃபியாக்களுடைய கூட்டம் சொல்றாங்க, எங்களுடைய இஷாராவை கொண்டு என்றால் சூஃபியாக்களுடைய இஷாராவை கொண்டு அவர் அதை நிரப்பிவிட்டார். இப்போ இந்த இடத்துல இஷாரா என்று சொல்லப்படுறது இந்த இது சூஃபியாக்களுடைய இல்முக்கு சொல்லப்படுறது. ஏன்னா வந்து இல்முனா இஷாரத்துன், சூஃபியாக்களுடைய கவுலே என்னன்னா எங்களுடைய இல்மே இருக்க இஷாரா தான். ஏன்னா இஷாரத்துங்கிறது சூஃபியாக்கள்கிட்ட வந்து இபாரத்தை விட மிக அப்லகானது, பலாகத்துல மிக உயர்வானது. அதனால அவங்களுடைய இஷாரத்தே என்ன இருக்கும், பெரிய இல்மா தான் இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இஷாரத்தினா எங்களுடைய இஷாராவை கொண்டும் நிரப்பிட்டார், எங்களுடைய இல்மை கொண்டும் நிரப்பிட்டார். அப்போ சூஃபியாக்களுடைய இல்மு தசவுஃபுடைய இல்மு. அப்போ அந்த கிதாபில் ஒன்று இருக்கு, என்ன இருக்கு, அவருடைய ஹிக்மத்துடைய விஷயங்களும் இருக்குது, தசவுஃப் இருக்குது. அப்போ எங்களுடைய இல்மை கொண்டும் அதை நிரப்பி விட்டார் என்று வந்து அவங்க சொன்னாங்க. வக்கான மினல் ஜவ்வாலின, வக்கான அபுல் ஹசன் அல் ஆமிரி ஆகியிருந்தார் மினல் ஜவ்வாலின சுற்றக்கூடியவர்களிலிருந்து, ஜவ்வாலுக்கு பன்மை ஜவ்வாலின் சுற்றக்கூடியவர்களிருந்து ஆகியிருந்தார். அல்லதீன எத்தவைகள் என்றால் நக்கபு ஃபில் பிலாத், நக்கப யுனக்கிபு தன்கீப் அப்படின்னது ஊர்களை சார, அதாவது செல்லக்கூடிய ஒரு ஊர்களிலே சுற்றக்கூடியவர்கள், திரியக்கூடியவர்கள் என்பதாக அர்த்தம். அதாவது நக்கபங்கிற தஹப அலல் அருள் என்பதாக பூமியின் மீது சென்றவர்கள், இந்த ஊர்களிலே சுற்றியவர்கள். ஒத்தலஉ அலா அஸ்ராரில்லாஹி ஃபில் இபாதி, ஒத்தலஉங்கிற தாரஃபு அதாவது என்னது அறிந்தவர்கள், அலா அஸ்ரார் இல்லாஹி அல்லாஹுடைய ரகசியங்களின் மீது அறிந்தவர்கள், ஃபில் இபாத் அடியார்களிலேயே அல்லாஹ்வுடைய ரகசியமான அல்லாஹ்வுடைய இந்த மறைமுகமான விஷயங்கள்ல ரகசியமான விஷயங்களை அறிந்தவர்கள். ஃபகால லனா எங்களுக்கு அந்த அபுல் ஹசன் அல் ஆமிரி அவர்கள் சொன்னார்கள், மின் ஐன தரஜ்தும், தரஜ எதுருஜு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதாவது இறங்குறதுன்னு அர்த்தம். நீங்கள் எங்கிருந்து இறங்கி வந்தீர்கள் படிப்படியா. அதை பொதுவாக தரஜனால என்ன சொல்றதுன்னா அதாவது அப்படி தம அப்படி ரொம்ப ஆடி அசைஞ்சு ரொம்ப டயர்டாகி என்ன செய்றாங்க வர்றவங்களுக்கு சொல்றது. அது உங்களுக்கு தான் தரஜ தரஜ எதிர்ருச்சுன்னு சொல்றது. அதாவது ரொம்ப மெதுவா நடந்து வர்றது, களைச்சு போனவங்க எப்படி நடப்பாங்க, தப்ப ஊர்ந்து ஊர்ந்து வர்ற மாதிரி என்ன செய்யறது, மெதுவா களைச்சு போய் நடந்து வர்றவங்களுக்கு சொல்றது. அப்ப நீங்க அதனால இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, மின் ஐன தரஜ்தும் நீங்கள் எங்கிருந்து இவ்வாறு ஆடி அசைந்து களைத்து போய் வருகிறீர்கள். ஒமன் கசத்தும் இன்னும் நீங்கள் யாரை நாடுகிறீர்கள். இந்த இடத்துல மண் வந்து யாரை நாடுகிறீர்கள், கசத்துமுடைய மஃபுலா இருக்கு, யாரை நீங்கள் நாடுகிறீர்கள், மஃபுல் முகத்தம். சரி, அதாவது அஜ்லஸ் நாம் நாங்கள் அவரை அமரச் செய்தோம். ஃபி மஸ்ஜிதின் பள்ளியிலே. இந்த ஹூத் அமீரா இருக்கும் போது அபுல் ஹசன் ஆமிரிக் பபுல் அசிபுனா ஹவுலஹு, அசிப யஅசபு அப்படின்னா ஹசிப ஹவுலஹுனா இஜ்தமஉ ஹவுலஹு, நாங்கள் அவரை சுற்றி அமர்ந்து கொண்டோம், அவரை சுற்றி வளைத்து உட்கார்ந்து கொண்டோம். வ கசஸ்னா அலைஹி கிஸ்ஸத்தனா மின் அவ்வலிஹா இலா ஆஹிரிஹா, இன்னும் நாங்கள் கதை சொன்னோம் அலைஹி அவர் மீது, கிஸ்ஸத்தனா எங்களுடைய கதையை, மின் அவ்வலிஹா அந்த கதையினுடைய ஆரம்பத்திலிருந்து நாங்கள் கிளம்பி வந்தோமே வீட்டிலிருந்து, அதிலிருந்து ஆரம்பிச்சு இலா ஆஹிரிஹா அதனுடைய கடைசி வரைக்கும் சொன்னோம், அந்த கடைசி முடிவு வரைக்கும் நாங்கள் சொன்னோம். இப்போ இவரை வந்து அடையிறோம்ல, இதுக்கு முன்னாடி இந்த அபுல் ஹசன் அல் அரீர் அவரை சந்தித்து அதுக்கு பிறகு கலைத்து வந்து இப்படி திரும்பி வர வரைக்கும் நாங்கள் சொன்னோம். வலம் நஹதிஃப் மின்ஹா ஹர்ஃபன், நாங்கள் மறைக்கவில்லை, மின்ஹா அதிலிருந்து அந்த கதையிலிருந்து, ஹர்ஃபன் ஒரு எழுத்தை கூட நாங்கள் மறைக்கவில்லை, முழுமையாக அப்படியே நாங்கள் விலாவரியாக அவருக்கு சொல்லிவிட்டோம். ஃபகால லனா ஃபி தையி ஹாதிஹில் ஹாலி தாரியத்தி, எங்களுக்கு சொன்னார். ஃபகாலங்கிறது அபுல் ஹசன் ஆமிரி அவர்கள் சொல்றதுக்கு சொல்றது. அவர் சொன்னார் ஃபி தையி ஹாதிஹில் ஹால், தையினா எனது சுருட்டிய நிலையிலே, ஹாதிஹில் ஹால் இந்த நிலை, அதாவது அத்தாரியத்தின்னா தரா அப்படின்னா திடீர்னு எனது ஒரு நிலை ஏற்படுறது. அப்ப எங்களுக்கு ஏற்பட்ட இந்த திடீர் நிலையை சுருட்டிய நிலையிலே எங்களுக்கு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நிலையை எனது முன்வைத்து எங்களுக்கு சொன்னார். அப்ப இப்படி நாங்கள் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வந்ததெல்லாம் கவனிச்சு அவர் எங்களுக்கு என்ன செய்யறார், இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கைபுன் லா தகிஃபூன அலைஹி வ சிர்ருன் லா தஹ்ததூன இலைஹி. கைபுன் மறைவான விஷயம் என்பது இருக்கிறது, லா தகிஃபூன அலைஹி அதன் மீது நீங்கள் நிற்க மாட்டீர்கள். வகஃப யகிஃபுன் என்பது தகிஃபூன், அதாவது நீங்கள் நிறுத்த நிற்க மாட்டீர்கள், அலைஹி அதன் மீது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை உங்களுக்கு தெரியாது, அதை பற்றிய விஷயங்கள். வசிர்ருன் இன்னும் ரகசியம், லா தஹ்ததூன இலைஹி அந்த ஹீங்கிற லமீர் போதும், அந்த சிர்ருக்கு போதும், அங்க அலைஹிங்கிற லமீர் கைபுக்கு போச்சு. அப்போ இலைஹி அதன் பக்கம், அந்த சிர்ரின் பக்கம் நீங்கள் பாதை பெற மாட்டீர்கள். இஹ்ததா எஹ்ததினா அதாவது பாதையை பெற்றுக்கொண்டான்னு அர்த்தம், ஒரு வழியை தேர்ந்து எடுத்துக்கொண்டான், சரியான பாதை. இந்த இடத்துல அந்த அதன் பக்கம், அந்த ரகசியத்தின் பக்கம் நீங்கள் அடைய மாட்டீர்கள், பாதையை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இன்னமா கர்ரக்கும் லன்னுக்கும் பிஸ்ஸுஹாதி. ஜுஹாத் அப்படின்னா ஜாஹித், உலக பற்றற்றவர், ஒருமை, அதனுடைய பன்மை தான் ஜுஹாத். சரி, இன்னமா கர்ரக்கும் உங்களை ஏமாற்றியதெல்லாம் லன்னுக்கும் உங்களுடைய எண்ணங்கள் தான், பிஸ்ஸுஹாதி இந்த உலக பற்றற்றவர்களை கொண்டு உள்ள உங்களுடைய எண்ணங்கள் தான், உங்களுடைய இந்த எண்ணம் தான் உங்களை ஏமாற்றியதாக இருக்கிறது. வகுல்தும் இன்னும் நீங்கள் சொன்னீர்கள், லா எம்பகி ஐ யகூன் அல் ஹபரு அன்ஹும் கல் ஹபரி அனில் ஆம்மதி. லா எம்பகி அவசியமாகாது, ஐ யகூன் அல் ஹபரு செய்தி என்பது ஆகியிருப்பது, அன்ஹும் அவர்களை பற்றி, அந்த சுகாதுகளை பற்றி, இந்த உலக பற்றற்றவர்களை பற்றி உள்ள செய்தி என்பது ஆகியிருப்பது அவசியமல்லை, அதாவது கட்டாயம் இல்லை. கல் ஹபரி செய்தியை போன்று அனில் ஆம்மதி பொதுவான மக்கள், அதாவது அவர்கள் சுகாதுகள் அல்லாத பொதுமக்கள், பொதுஜனங்களை பற்றிய செய்தியை போன்று இவர்களை பற்றிய செய்தியும் ஆகியிருக்க வேண்டும் என்பது ஆகியிருப்பது அவசியமில்லை என்பதாக நீங்கள் சொன்னீர்கள்.
லி அன்னஹும் நிச்சயமாக அவர்கள் அல் ஹாசத்து குறிப்பானவர்களாக இருக்கிறார்கள். அப்போ பொதுமக்கள்ங்கிறவங்க வேற, ஜுஹாத் உலக பற்றற்றவர்கள் என்பது வேற. அப்போ அவர்கள் யாரு? அவங்கெல்லாம் குறிப்பானவர்கள். ஒமினல் ஹாசத்தி ஹாசத்துல் ஹாசத்தி, ஒமினல் ஹாசத்தி அந்த குறிப்பானவர்களில் இருந்து உள்ளவர்கள் ஹாசத்துல் ஹாசத்தி குறிப்பானவர்களிலேயே மிகவும் குறிப்பானவர்கள் தான் அந்த குறிப்பானவர்களிலிருந்து உள்ளவர்கள். அப்போ ஒன்று இருக்கு, ஒரு குறிப்பானவங்கன்னு இருக்காங்க, பொதுமக்கள் ஒன்று இருக்காங்க, இந்த மாதிரி குறிப்பானவர்கள் என்று இருக்கிறாங்க, அடுத்து குறிப்பானவர்களே குறிப்பானவர்கள் என்று இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானவங்க, ரொம்ப குறிப்பானவர்கள். லி அன்னஹும் பில்லாஹி எழுதூன், நிச்சயமாக அவர்கள் யாரு? இந்த குறிப்பானவர்கள் குறிப்பானவங்க இருக்காங்களே, பில்லாஹி அல்லாஹ்வை கொண்டே எழுதூன், அதாவது ஒதுங்குவார்கள் அர்த்தம். இல்தஜா இலைஹி, அப்போ இந்த இடத்துல பாதுகாப்பு தேடுவார்கள் என்பதாக சொல்லலாம். இஸ்தா உதவி தேடுவார்கள். இஸ்தகாச பி பிஹினா ஒருவரை கொண்டு உதவி தேட. அப்போ இஸ்தகாச இஸ்தகீசும லாத எழுது, இப்போ லாதவோட இந்த பாங்கிற சிலா வரும் பொழுது உதவி தேடுவார்கள் அர்த்தம். அல்லாவை கொண்டே அவர்கள் உதவி தேடுகிறார்கள், உதவி தேடுவார்கள். வ ஈயாஹு யஅபுதூன், இன்னும் அவனையே அவனையே வணங்குவார்கள். ஈயாஹுங்கிறது அவனையே, அல்லாவையே வணங்குகிறார்கள். வ அலைஹி தவக்கலூன், அலைஹி அல்லாவின் மீதே எத்தவக்கலூன் நம்பிக்கை கொள்கிறார்கள். வ இலைஹி இன்னும் அவனின் பக்கமே எர்ஜிஊன் மீளுகிறார்கள், திரும்புகிறார்கள். வமின் அஜலிஹி யத்தஹாலகூன வபிஹி யத்தமாலகூன். வமின் அஜலிஹி அவன் காரணமாகவே, எத்தஹாலகூன் அப்படின்னா என்ன செய்யறதுன்னா ஒரு விஷயத்தை தேடுதல், ரொம்ப ஆர்வம் கொண்டு என்ன செய்யறது தேடுறது. அப்போ எத்தஹாலக்கூன் ஒருத்தரை ஒருத்தர் தேடிக்கொள்றது. அப்போ அதாவது எத்தஹாலக்கூன்னா ரொம்ப வேகமாக தேடுறது. அப்போ அவனை கூட அல்லாவுக்கு அல்லாவை கொண்டே என்ன செய்றாங்க, அல்லாவின் காரணமாகவே என்ன செய்றாங்க, நல்லவை தேடுறாங்க, நன்மையை தேடுறாங்க அல்லாவின் காரணமாக. வபிஹி இன்னும் அவனை கொண்டே எத்த மாலக்கூன் தமாலக்க எத்த மாலக்குன்னா தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்கள். லபத்த மலக்க என்பதாக தன்னுடைய அந்த நஃப்ஸின் மீது அவர்கள் அதிகாரம் பெறுகிறார்கள், தன்னுடைய அந்த நஃப்ஸை கட்டுப்படுத்துகிறார்கள். குல்னா லஹு நாங்கள் அவருக்கு சொன்னோம். யாருக்கு? அந்த அபுல் ஹசன் அல் ஆமிரிக்கு நாங்கள் சொன்னோம். ஃபஇன் ரஅய்த யா முஅல்லிமல் ஹைரி, ஃபஇன் ரஅய்த நீங்கள் பார்த்தால், யா முஅல்லிமல் ஹைரி ஓ ஹைரை கற்றுத்தரக்கூடிய முஅல்லிமே, ஓ நலவுகளை கற்றுத்தரக்கூடியவரே, அன் தக்ஷிஃப அன்னா ஹாதல் கிதா நீங்கள் விளக்க வேண்டும். தக்ஷிஃபனா கஷஃப யக்ஷிஃப்னா விளக்குறது, வெளியாக்குறது. அண்ணா எங்களை விட்டும், ஹாதல் கிதா இந்த மூடியை, அதாவது எங்களுக்கு மேலே மூடி இருக்கக்கூடிய இந்த மூடியை எங்களை விட்டு நீங்கள் திறக்க வேண்டும், விளக்க வேண்டும். வத்தர்ஃப ஹாத சித்ர வான் தக்ஷிஃப மாதிரி இந்த தக்ஷிஃபில் போய் என்ன செய்யணும், தர்ஃபான்னு வரும். வான் தர்ஃபா நீங்கள் உயர்த்த வேண்டும், ஹாத சித்ர இந்த திரையை உயர்த்த வேண்டும்.
வ துஅர்ரிஃபனா மின்ஹு, அதிலிருந்து அந்த ஹைரிலிருந்து, ஹூல் அமீர் ஹைருக்கு போதும், இந்த ஹைரிலிருந்து எங்களுக்கு நீங்கள் அறிவித்து தர வேண்டும். அப்போ இந்த இடத்துல என்னது அன் தக்ஷிஃப வர மாதிரி அன் தர்ஃப வான் துஅர்ரிஃப, அர்ரஃப யுஅர்ரிஃபு துஅர்ரிஃபு, நீங்கள் எங்களுக்கு விளக்குங்கள். மா வஹபல்லாஹு லக்க, அல்லாஹு தாலா எந்த ஒன்றை உங்களுக்கு வழங்கியிருக்கிறானோ, வஹபனா அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறான், லக உங்களுக்கு, மின் ஹாதல் கைபி, லக்க உங்களுக்கு, மின் ஹாதல் கைபினா இந்த மறைவான விஷயத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு அல்லாஹ் வஹபாக அதாவது அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறானோ அதை எங்களுக்கு என்ன செய்ய நீங்கள் அறிவிக்க வேண்டும். நக்கூன ஷாக்கிரீன வ தக்கூன மினல் மஷ்கூரீன, நக்கூன நாங்கள் ஆகுவதற்கு, ஷாக்கிரீன் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, வ தக்கூன நீங்கள் ஆகுவதற்கு, மினல் மஷ்கூரீன் அதாவது நன்றி செலுத்தப்பட்டவர்களாக. அப்போ நீங்கள் எங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லிட்டீங்க, எங்களுடைய மூளை எங்களை மறைஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை விளக்குனீங்க, திரையை நீக்குனீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த இந்த விஷயத்தை விளக்குனீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆயிரும். உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம். அதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு நன்றி செலுத்தப்படக்கூடியவர்களா, நீங்கள் அதாவது நீங்கள் உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்தினால் நீங்கள் நன்றி செலுத்தப்பட்டவர்கள், நீங்கள் நன்றி செலுத்தப்பட்டவர்களாக ஆயிடுவீர்கள் என்பதாக அந்த வந்த மக்கள் அபுல் ஹசன் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. ஃபகால, அப்போ அவர் சொல்றார், யார்? அபுல் ஹசன் அல் ஆமிரி சொல்றார், நாம் சரி, அம்மல் ஆம்மத் அதாவது பொதுமக்கள் ஆகிறவர்கள், பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, இன்னஹா தல்ஹஜு பி ஹதீசி குபராயிஹா வ சாசத்திஹா, இன்னஹா நிச்சயமாக அந்த ஆம்மத் அவர்கள் தல்ஹஜு, லஹஜ எல்ஹஜுனா பொதுவாக நாக்கால நக்கரைக்கு சொல்றது, பொதுவாக நாய் இது பண்ண சொல்றது, அவுல ஐ உலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மூழ்குகிறார்கள், அதாவது ஒரே பேச்சில் இருக்கிறது. பி ஹதீசி ஒரு பேச்சை கொண்டு அப்படியே ஒரே பேச்சில் ஆகிவிடுகிறார்கள். குபராயிஹா அவர்களுடைய அந்த ஆம்மத்துடைய பெரியவர்கள், சாசத்திஹா சாசத்தியானா இன்னும் அவர்களுடைய அந்த தலைவர்களுடைய பேச்சை கொண்டு முழுமையாக மூழ்கி விடுகிறார்கள். நாக்கை கொண்டு அப்படியே அதிலே தேய்க்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ அதிலே ஒரு இடே மூழ்கி ஒரே பேச்சில் மூழ்கி விடுகிறார்கள். லிமா தர்ஜு மின் ரஹாயில் ஐஷி வ தீபில் ஹயாத்தி வ சிஅத்தில் மாலி வ சஅத்தில் மாலி வ துரூரில் மனாஃபிஇ வத்திசாலில் ஜல்பி வ நிஃபாக்கி சூக்கி வ நஃபாக்கி சூக்கி வ தலாஉஃபிர் ரிப்ஹி. லிமா தர்ஜு எந்த ஒன்றை அவர்கள் ஆதரவு வைக்கின்றார்களோ, மின் ரஹாயில் ஐஷி, வாழ்க்கையினுடைய சுகபோகத்திலிருந்து, தீபில் ஹயாத்தி, இன்னும் வாழ்வினுடைய அந்த ஓய்வு நலவு அலங்காரங்க, அதாவது தீபுனா என்னது நல்ல செழிப்பிலிருந்து, அதாவது அதான் நலவிலிருந்தும், வசாத்தில் மாலி, இன்னும் பொருளுடைய அந்த விசாலம் அதிகரிப்பிலிருந்தும், துரூரில் மனாஃபிஐ, மனாஃபினா பயன்கள், மன்ஃபா பன்ம மன்ஃபாத்துன் மனாஃபிஉன், அப்போ மனாஃபினா பயன்களுடைய இந்த அதிகரி அதிகரிப்பிலிருந்தும், ஒத்திசாலில் ஜல்பி, அதாவது நலவுகளை இழுத்து கொண்டு சேர்ப்பதில் சேர்ப்பதிலிருந்தும், நஃபாக்கி சூக்கி, சூக் என்றால் கடைவீதிகள், நஃபாக்னா நல்ல சூடாகிறது சொல்றது, அப்போ நல்ல எனது செழிசெழிப்பாகிவிடுறது, வியாபாரங்கள் நல்ல கொடுக்கல் வாங்கல் நிறைய நடக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்தும் இதெல்லாம் பார்க்குறாங்க. தலாஃபில் தலாஃபிர் ரிபிஹி, லாபத்தினுடைய பன்மடங்காகுதல், தலாஃப்னா பன்மடங்காகுதல் அதிகரிக்கிறது. அப்போ லாபத்தினுடைய அதிகரிப்பிலிருந்தும் இன்னும் கடைவீதிகளை நல்ல வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கல் நடப்பதை கொண்டும் நம்ம நலவான விஷயங்கள் மண் நல்ல பிரயோஜனம் உரிய விஷயங்கள் என்ன செய்யறது, அதை இழுத்து வந்து இணைப்பதன் மூலமும் நலவுகள் இன்னும் அதிகரிப்பதன் மூலமும் பொருள விசாலமும் வாழ்க்கையில் ரொம்ப நிம்மதி சுகம் இது இன்னும் எனது வாழ்வில எனது ரொம்ப செழிசெழிப்பிலிருந்தும் எந்த ஒன்றை அவர்கள் ஆதரவு வைக்கின்றார்களோ அதன் காரணமாக அவர்களுடைய தலைவர்கள் இன்னும் பெரியோருடைய பேச்சிலே முழுமையாக மூழ்கி விடுகிறார்கள். இது ஆம்மத் பொதுவான மக்களை பற்றி அபுல் ஹசன் அல் ஆமிரி சொன்ன விஷயம். அடுத்ததாக குறிப்பான அந்த மக்களை பற்றி அவர்கள் சொல்கிறார்கள், சொல்லி அந்த மக்களுக்கு விளக்குகிறார்கள். அது விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் காண இருக்கிறோம். இதிலே சொல்லப்பட்ட விஷயங்களிலே கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை, இதில் உள்ள நல்ல உபதேசங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்விற்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்குமே என்றால் நாம் அதை நம்முடைய வாழ்விலே அமல் செய்வதற்கும் அதற்குரிய முயற்சிகள் செய்வதற்கும் நாம் பாடுபட வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியங்களை, நலவான விஷயங்களை நமக்கு தந்து நம்மை பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.